வணக்கம் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தான், சரிங்களா? ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டெமோ டீம் மாதிரி கொடுக்குறேன். நாளையிலிருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த PSL உடைய பிளேயிங் 11 ஸோ எல்லாம் மேக்ஸிமம் வந்துடும். ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறதுனால பெருசாக கொடுக்கல. பட் இருந்தாலும் ஒரு கீ பிளேயர்ஸ் போல ஒரு 5 பேர்த்த கண்டிப்பாக ஒரு 5-6 பேர்த்த சொல்கிறேன். ஸோ இன்னைக்கு ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தானில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸாக இருந்தாலும் கன்ஃபார்ம் எல்லாரும் விளையாடக்கூடிய பிளேயர்ஸ், அப்புறம் கேப்டன் வைஸ் கேப்டன் யார் அப்படிங்கிறதையும் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் பாசிபிள் 11 யார் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா P Nissanka, K Mendis, K Perera, Samarawickrama, Asalanka, Mathews, D Shanaka, Hasaranga, Theekshana, D Madushanka, N Thushara, சரிங்களா? துஷாரா. ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் Gurbaz, I Zadran, H Zazai, N Zadran, Omarzai, Nabi, G Nabi, Naib, K Janat, Farooqi, Naveen-ul-Haq, N Ahmed, சரிங்களா? ஸோ இந்த ஒரு 11 பேர் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு டீம்ல இருந்தும் இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ் யார் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா K Mendis, Samarawickrama, A Mathews, W Hasaranga, N Thushara 5. Afghanistan பொறுத்த வரைக்கும் Gurbaz, Mohammad Nabi, K Janat, N Ahmed, Omarzai, சரிங்களா? ஸோ இதுல இருந்து ஒரு 5 பேர், மொத்தம் இந்த 10 பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸா இருப்பாங்க. 11வது பிளேயரா நீங்க யாராச்சும் எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் சி அசலங்காவை ட்ரை பண்ற மாதிரி இருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா தீக்ஷனா, சரிங்களா? ஸோ தீக்ஷனாவை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த 11வது பிளேயரா இந்த டீம்ல இருந்து இந்த 2 பேர்த்துல ஏதாச்சும் ஒருத்தரை ட்ரை பண்ணி பாருங்க. அல்லது பேட்டிங்ல ட்ரை பண்ணுச்சுன்னா கே பெரேராவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதாவது இந்த 10 பேர் எடுத்தது போக ஒரு பிளேயருக்கு இதுல 3 பேர்ல இருந்து யாராச்சும் ஒருத்தரை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஆப்கானிஸ்தான்ல நீங்க யாரையாச்சும் எடுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா சரிங்களா, ஐ ஜார்டன், சரிங்களா? ஸோ I ஜார்டனை வேணா ட்ரை பண்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஸோ 11வது பிளேயரா இந்த ஒரு பிளேயரா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கேப்டனா நீங்க யாரை கொடுக்கலாம்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஏ மேத்யூஸ், என் துஷாரா, சரிங்களா? ஸோ இந்த 2 பேர்ல கண்டிப்பா ஒருத்தர் கண்டிப்பா கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். மினிமம் ஒரு 3 விக்கெட் 2 பேர்ல ஏதாச்சும் ஒருத்தர் கண்டிப்பா எடுப்பாங்க. ஸோ 2 பேரும் கூட விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆப்கானிஸ்தான் பொறுத்த வரைக்கும் குர்பாஸ் கேப்டனா வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கே ஜனத், என் அகமது. ஸோ இந்த 3 பேர்ல இருந்து ஏதாச்சும் ஒருத்தரை கண்டிப்பா கேப்டனா கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ ஸ்ரீலங்கா விசஸ் ஆப்கானிஸ்தானுடைய மேட்ச் ட்ரீம் 11 வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இவ்வளவுதான் விஷயம், சரிங்களா? இப்போ இந்த வீடியோ போடுறதுக்கான முழு முழு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியா India versus South Africa matches கொடுத்தோன்னு நினைக்கிறேன், சரிங்களா? ஸோ கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ அந்த வீடியோஸ் ஆகட்டும், அதுக்கு முன்னாடி வீடியோஸ் ஆகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துட்டு தான் இருந்தேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் யாருக்காச்சும் பயனாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் நம்ம கொடுத்தது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நீங்கள் அந்த ட்ரீம் டீம் எல்லாமே போடுவாங்க, சரிங்களா? ஸோ போடும் பொழுது அவங்க என்னமோ பர்ஃபெக்டான, அதாவது 49 ரூபா போட்டு கம்பல்சரி அதுல இருந்து ஒரு 5வது பிளேஸோ 10வது பிளேஸோ 20வது பிளேஸோ ஸோ இந்த மாதிரி ஜெயிச்சுட்டே இருக்கிற மாதிரியும், என்னமோ நான் கொடுத்த ப்ரிடிக்ஷன்ல வந்து இப்போ இன்னைக்கு உதாரணத்துக்கு இப்போ கே மெண்டிஸ் ஆடுவாருன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல இந்த ஒன்றும் இல்லை. ஸோ இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து ஹை ஜார்டன் வந்து விளையாடுவாருன்னு சொல்லியிருக்கேன். அதே போல இந்த டீம்ல என் துஷாராவுக்கும் கேப்டனா கொடுக்கலாம்னு சொல்லியிருப்பேன், சரிங்களா? ஸோ இவன் பவுல் பண்ணா கண்டிப்பா ஐ ஜார்டன் அவுட் ஆகிறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம கையிலேயே கிடையாது. ஏன்னா ஒரு இடத்துல ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அதுல ஒருத்தன் ஜெயிக்கணும், ஒருத்தன் தோக்கணும். ஸோ இதுதான் அங்க நடக்கும். நீங்க இந்த டீம்ல நல்லா இருக்கணும்னு சொன்னீங்க, இந்த டீம்லயும் நல்லா இருக்கணும்னு சொல்றீங்க, பட் இவன் எப்படி பிளாப் ஆகுறான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இதுதான் நடக்கும். ஒருத்தங்க ஜெயிக்கிறான் அப்படின்னா கண்டிப்பா ஒருத்தன் தோக்க தான் செய்வான், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு அந்த ஐ ஜார்டன் கண்டிப்பா எப்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வின் பண்ணிருச்சு அப்படின்னா கண்டிப்பா ட்ரீம் டீமுக்குள்ள ஐ ஜார்டன் இருப்பான், புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் தான் நீங்க டீம் எடுக்கணும். ஸோ அதை தான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டே இருக்கேன். பட் அது உங்களுக்கு எந்த அளவுக்கு அது புரியுது அப்படிங்கிறது எனக்கு சரியா தெரியல, சரிங்களா? அதே போல எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்த டீம் கூட சொல்லியிருப்பேன், நம்ம எஸ்ஏசியும் ஃபாப் டூப்ளசி டீம் சொல்லியிருப்போம் பாருங்க. ஸோ நீங்க அதுலயும் பாத்தீங்கன்னா தெளிவா சொல்லியிருப்பேன், இந்தந்த பிளேயர் இந்த அளவுக்கு தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ கேப்டனும் அதே போல் கேப்டன் வைஸ் கேப்டன் கூட நீங்க பாருங்க, அதுல நான் டெலிகிராம்ல கொடுத்துருப்பேன். ஸோ முடிஞ்சா உங்களுக்கு நான் இதுல டிஸ்பிளே பண்றேன், சரிங்களா? அதான் வந்து இந்த டீம்ல இவங்க ரெண்டு பேரும் கேப்டன் வைஸ் கேப்டன் வந்துட்டாங்க அப்படின்னா ஆப்போசிட் கொடுத்து நான் அதை ஃபாப் டூப்ளசி கேப்டன் ஆப்ஷன் தான் கொடுத்துருப்பேன். பட் அந்த இதுல மேக்ரோ ஜான்சன் யாரோ தான் கொடுத்துருப்பேன். நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ற பாருங்க. ஸோ இந்த பவுலர் பவுல் பண்ணால் அந்த டீம் கேப்டன் அவுட் ஆகுறா அப்படின்னா கண்டிப்பா அந்த டீம் தோக்குதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த டீம் தோத்து இந்த டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா அந்த டீம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்ன பிளேயர் அவுட் ஆவான். இது ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது டீமா நீங்க மேக் பண்றீங்க அப்படின்னா அவ ஒரு 50 ரன், அதாவது வந்து அந்த கேப்டனா வருவாருன்னு சொன்ன ஒரு பிளேயர் ஒரு 50 ரன் அடிச்சுட்டு அவுட் ஆயிருவாங்க. பட் அப்பயும் அந்த டீம் தோக்கும், சரிங்களா? மூணாவது ஆப்ஷனா என்ன ஆகும்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த டீம் நம்ம சொன்ன இந்த ஜெயிக்கும், அதாவது எந்த டீம் வின் பண்ணுன்னு சொன்னோம் அந்த டீம் கேப்டன் வைஸ் கேப்டன் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல சொன்ன கேப்டன் வைஸ் கேப்டன் மட்டும் ஃபிளாப் ஆவாங்க, மீதி சொன்ன 4 பேர் ட்ரீம் டீம் குள்ள வருவாங்க, சரிங்களா? ஸோ இப்படிதான் எல்லாமே நடக்கும். நான் உங்களுக்கு பிஎஸ்எல்ல அடுத்தடுத்து வரக்கூடிய இதுல நான் உங்களுக்கு இன்னும் தெளிவா சொல்ல பாக்குறேன், சரிங்களா? ஸோ அதே போல எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்டு இருக்கேன். பிபிஎல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 20 மேட்ச் பக்கம் மேட்ச் வின் பண்ணோம். அதே போல கடைசியா ஒரு 5 மேட்சஸ், அதாவது வந்து கடைசிக்கு முன்னாடி ஸோ ஒரு இடைப்பட்ட டயத்துல ஒரு 5 மேட்ச் பார்த்தீங்கன்னா நான் லாஸ் பண்ணேன், சரிங்களா? ஸோ இதே தப்பு தான் நான் எப்போ பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ipl prediction பண்ணும் பொழுதும் சேம் இதே தப்பு தான் நான் பண்ணேன். ஆனால் அப்போ தப்பு பண்ணும் பொழுது மேட்ச் ப்ரெடிக்ஷன் தானே தப்பு, ஸோ அது வந்து நான் பெருசாக கண்டுக்கல, சரிங்களா? ஆனால் இப்போ நம்ம இந்த பிக் பாஸ் லீக்ல ஒரு 5 மேட்ச் தொடர்ந்து லாஸ் ஆகுதுன்னா சும்மா அவ்வளோ சீக்கிரம் வந்து மேக்ஸிமம் லாஸ் ஆகாது, சரிங்களா? ஸோ அந்த ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறது நான் அதை சரி பண்ணிடுவேன், பண்ணியாச்சு, சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்தது வரக்கூடிய மேட்ச் ப்ரெடிக்ஷன் ஆகட்டும், என்னால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக ஷூராக சொல்கிறேன், அவ்வளோ பெஸ்ட்டாக என்னால் கொடுக்கணும்னு சொல்லி நான் கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். அதாவது அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்குற அளவில் கண்டிப்பாக பெஸ்ட்டாக கொடுக்கவும் முயற்சி பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ஏதாச்சும் நான் கொடுக்கக்கூடிய மேட்ச் ப்ரெடிக்ஷன்லேயே கூட அந்த மேட்ச் ஒருவேளை ஏதாச்சும் ஒரு இடத்துல கொலாப்ஸ் ஆச்சு அப்படின்னா அன்னைக்கு நான் ட்ரீம் டீமும் கொடுத்துருப்பேன். ஸோ அன்னைக்கு பாருங்க, அன்எக்ஸ்பெக்டடா நான் கொடுத்த எல்லா, அதாவது நான் மேட்ச் ப்ரெடிக்ஷன் வின்னிங் டீம் கொடுக்குறேன் அப்படின்னா அது மேக்ஸிமம் 90% பார்த்தீங்கன்னா நம்ம டீமுக்கு ஃபேவரா 20 பைசாக்கு கண்டிப்பா ரீச் பண்ணிரும், சரிங்களா? ஸோ 20 பைசாக்கு ரீச் பண்ணியும் ஒரு டீம் தோக்குது அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரே ஒரு பிளேயர்னால மட்டும்தான் தோத்துருக்கும். அதுதான் நான் சொல்றது, ஒரு டீம் ஜெயிக்குது தோக்குது அப்படிங்கிறது கூட சொல்லுவாங்க. நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு டீம் வின் பண்ணுச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளேயர்னால தான் அந்த டீம் வின் பண்ணும். நான் வின்னிங் டீம் கொடுத்துருப்பேன், அந்த டீம் தோக்குது அப்படின்னா இந்த ஒரே ஒரு பிளேயர் ஆப்போசிட் டீம் சொல்லியிருப்பேன், அந்த ஒரே ஒரு பிளேயர்னால தான் நான் கொடுத்த டீம் தோக்கும், சரிங்களா? ஸோ இப்படிதான் அந்த வெற்றி தோல்வி வந்து கடைசி டைம்ல ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கொலாப்ஸ் வரும். ஸோ அதனாலதான் நான் மேட்ச் ஃப்ளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இதுவுமே நான் எதுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ மேட்ச் ப்ரெடிக்ஷன் வந்து எத்தனையோ பேர் பண்ணலாம், சரிங்களா? ஸோ நிறைய பேர் இப்போ நம்ம நார்த் சைடு கூட வந்து நம்ம வாங்கிட்டு, இப்போ மொழி கூட நமக்கு தெரியாது, பட் ப்ரெடிக்ஷன் எல்லாம் வாங்கிட்டு அது கொஞ்சம் சில மேட்ச் சரியா இருக்கும், சில மேட்ச் தப்பா இருக்கும். ஸோ எல்லாமே கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் அது வந்து நீங்க அவங்க ப்ரெடிக்ஷன் நீங்க வாங்கினாலுமே ஜாக்பாட் மேட்ச், அதாவது வந்து ஒரு 5 பைசாக்கு வந்து அந்த ஒரு மேட்ச் வின் பண்ணுது அப்படின்னா கணிச்ச நான் உங்களுக்கு சொன்னா மட்டும்தான் நீங்க அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், சரிங்களா? அதை விட்டுட்டு நான் சும்மா உங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 10 மேட்ச், அதாவது வந்து இந்த ஜாக்பாட் மேட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நினைக்கிற மாதிரி எல்லா மேட்சும் உங்களுக்கு கிடைக்குமா கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. மாசத்துல ஒரு 3 நாள் மட்டும் மேக்சிமம், அது எனக்கு தெரிஞ்ச அதிகபட்சம் ஒரு 3 மேட்சஸ் அல்லது ஒரு 4 மேட்ச் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு குறிப்பிட்ட டைம் நடக்கணும். ஸோ அந்த டயத்துல மேட்ச் நடக்கிறது ரேர், சரிங்களா? ஸோ அப்படி நடந்தால் கண்டிப்பா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஜாக்பாட் மேட்ச் அப்படிங்கிறது, அதாவது ஒரு 5 பைசா மேட்ச் வின் பண்ணுது அப்படின்னா மாசத்துல ஒரு 3 மேட்சஸ் 3 நாள் மட்டும்தான் அந்த மாதிரி நடக்கும், சரிங்களா? அதுவும் நான் உங்களுக்கு இந்த மேட்ச் வந்து இப்படித்தான் இருக்கும் நான் சொன்னா மட்டும்தான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? அதை விட்டுட்டு அன்னைக்கு சப்போஸ் ஒரு மேட்ச் வந்து ஜாக்பாட்டா நீங்க வின் பண்ணிட்டீங்க, நான் சொன்ன மேட்சை கட்டிட்டீங்க, வின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து வர்ற எல்லா மேட்சஸும் 10 பைசாக்கு போய் 5 பைசா போய் வின் பண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க அன்னைக்கு வந்து ஒரு கண்ணை மூடிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு பெரிய லாஸ்ல தான் கொண்டு போய் நிறுத்தும், சரிங்களா? ஸோ நீங்க நிறைய நிறைய பேர் வந்து இதை லாஸ் ஆக காரணமே அதுவாக தான் இருக்கும் தாங்கிறதா என்னுடைய மைண்ட் செட். எனக்கு தெரிஞ்ச அதுவாக தான், அதுதான் கன்ஃபார்ம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி யாரும் லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஒரு மேட்ச் எப்படி போகும், ஸோ என்னெல்லாம் நடக்கும், மேட்ச் எது வரைக்கும் நம்ம கையில இருக்கு, எப்ப மேட்ச் நம்ம கையை விட்டு போகுது அப்படிங்கறது நான் சொல்ல காரணம் இதுதான், சரிங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிஎஸ்எல்ல ஒரு best ரிசல்ட் கொடுக்க பார்க்குறேன். அதே போல் மேட்ச் ப்ரெடிக்ஷன், ஸோ எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னுடைய டெலகிராமை ஜாயின் பண்ணிக்கோங்க. அல்லது என்னுடைய நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அது எந்த மேட்ச் வின் பண்ணும், மேட்ச் எப்படி போகும் அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு அது நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிப்பேன். சரிங்களா? ஸோ எல்லாரும் முடிஞ்ச வரைக்கும் கேமிங் பண்ணுறவங்களாகட்டும், இந்த எந்த டீம் வின் பண்ணுன்னு சொல்லி அதை யூஸ் பண்ணுறவங்களாகட்டும், இந்த புக் செட் லாஸ்கெட்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் பேஸாக வச்சுக்கிட்டு அது ஒரு நீங்கள் ரூலாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் இதில் நீங்கள் வந்து ஒரு ப்ராஃபிட் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு ஏனோ தானே இன்னைக்கு வந்து ஒரு ஒரு 10K நமக்கு ப்ராஃபிட் வருது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த மேட்ச் வந்து ஷூரா ஒரு 4 மேட்ச் தொடர்ந்து வின் ஆயிருச்சு, அஞ்சாவது மேட்சையும் இவர் சொன்னா கண்டிப்பா வின் பண்ணிருன்னு சொல்லிட்டு மொத்தமா கண்ணை மூடிட்டு கட்டினீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு லாஸ்ட்ல கொண்டு போய் நிறுத்திடும். ஸோ பொதுவா நான் அந்த வீடியோல உங்களுக்கு எல்லாமே தெளிவா சொல்லியிருக்கேன். எல்லாமே இப்போ பிஎஸ்எல்ல வந்து ஒரு 30 மேட்ச் இருக்குதுன்னா 30 மேட்சுக்குமே நீங்க ஒரு அமௌண்ட்டை வந்து ஃபர்ஸ்டே ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு, ஸோ அந்த வந்து எப்படி பெட்டு நம்ம எப்படி அந்த நம்ம இது கட்டணும், ஸோ நீங்க இப்போ இந்த மாதிரி எல்லாம் போனாதான் உங்களுக்கு அதுல வந்து ப்ராஃபிட் பார்க்க முடியுங்கிறது அந்த வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அது முடிஞ்ச வரைக்கும் நீங்க அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல ப்ரெடிக்ஷன் சொல்றவங்க எல்லாருமே வந்து கடவுளெல்லாம் கிடையாதுங்க, உங்களை போல சாதாரண ஒரு மனிதர்கள் தான். ஸோ ஒரு ஜோதிடத்தை நம்ம வந்து அது ஜோதிடம் வந்து இந்த துறையில நம்ம அதை இன்க்ளூட் பண்ணி ஸோ ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம் அப்படின்னா இதுவும் எல்லாமே சக்சஸ். இப்போ ஒரு ஒரு நான் தான் இப்போ நான் நான் வந்து ஒரு ஜோதிடம், சரிங்களா? ஸோ ஜோதிடத்தை மட்டுமே நான் வந்து நான் பண்றவன், சரிங்களா? ஸோ நான் அப்படி பண்றேன் அப்படின்னா இதுலயும் ஏதாச்சும் ஒரு ஒரு சர்க்கிள் வரலாம் இல்லையா? ஸோ ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு மிஸ் ஆகலாம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது மிஸ் ஆகலாம். ஏன்னா வந்து நம்ம தான் பெரிய ஜோசியர், ஸோ நமக்கு மேல எந்த ஜோசியமுமே கிடையாது அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நான் ஆரம்பத்திலே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், என்னோட ipl வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அதான் அப்பவே சொல்லியிருப்பேன், நல்லா பாருங்க, இன்னும் ஒரு வருஷம் நான் இதுல டிராவல் பண்ணிட்டேன் அப்படின்னா என்னால கேப்டன் வைஸ் கேப்டன் என்னால கொடுக்க முடியும்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே போல கிட்டத்தட்ட போன மேட்சஸ், அதாவது போன ப்ரீவியஸ் மேட்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டா நான் சொல்லியிருக்கேன். என்னோட டெலகிராம்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கண்டிப்பா இது தெரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இன்னைக்கு வந்து இப்போ எல் பாப், ஸோ இன்னைக்கு வந்தா கேப்டன் அவன் தான் கேப்டன், மேக்ரோ ஜான்சன் தான் கேப்டன்னா அவன் தான் கேப்டன், சரிங்களா? இப்போ அந்த கடைசியா வந்த டேவிட் மலான் ஆட மாட்டான். ஸோ மிச்ச அந்த டி ஆபல், ஹெர்மன், ஸ்டப்ஸ், ஸோ இந்த 3 பேரும் கன்ஃபார்மா ஆடுவாங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அவங்க கன்ஃபார்மா ஆடிருப்பாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நான் ipl உங்ககிட்ட வாக்குறுதி கொடுத்துருந்தேன், கேப்டன் வைஸ் கேப்டன் வரைக்கும் நான் சொல்றேன்ட்டு. பிஎஸ்எல்லையும் இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பிளேயிங் 11 கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகட்டும். ஸோ ஒரு 4 மேட்ச் போயிருச்சு அப்படின்னா அதிகமாகலாம் கேப்டன் வைஸ் கேப்டன்லாம் சொல்ல போறது கிடையாது. இப்போ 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 முல்தான் சுல்தான், ஸோ அந்த டீம்ல இருக்காங்கன்னா ரெண்டே பேர் தான். அந்த டீம் வின் பண்ணா கண்டிப்பா இந்த 2 பேர் தான் கேப்டன் வைஸ் கேப்டனா இருப்பாங்க. அதே போல இந்த டீம் வின் பண்ணா இந்த டீம் கேப்டன் ஒரு ரெண்டே பேர் தான், இவன் கேப்டன் வைஸ் கேப்டன். ஸோ இந்த மாதிரி தான் நான் சொல்ல போறேன். முடிஞ்ச வரைக்கும் அதுல உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்த டிப்ஸ் மட்டும் நீங்க எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சாது போல் நீங்க எப்பயும் போல நீங்க டீமை வந்து மேக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு நான் சொன்னதெல்லாம் அப்படியே 100க்கு 100 நடக்கும், சரிங்களா? அந்த 11 பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு மட்டும் தயவு செஞ்சு கண்ணை மூடிட்டு கனவு காண்ட வேண்டாம். கொஞ்சம் உங்களுடைய cricket நாலேஜ் யூஸ் பண்ணி ஒரு பிளேயர் 2 பிளேயர் வந்து நீங்க அந்த சின்ன குட்டி ரொட்டேஷன் பண்ணுங்க, சரிங்களா?
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து இது முழுக்க முழுக்க ஒரு இன்ட்ரடக்ஷன் வீடியோ மாதிரி தான் கொடுத்துருக்கேன். பிஎஸ்எல் அதே போல வந்து இன்னைக்கு மேக்ஸிமம் பிஎஸ்எல் வந்து பிளேயிங் லெவனே சரியா எனக்கு தெரியல. ஸோ அதனால லைன் அப் வந்ததுக்கப்புறம் முடிஞ்சால் யூடியூப்லேயாவதும் அல்லது என்னுடைய டெலிகிராம் சேனல்ல உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டாக ஒரு லெவன்ஸ் அனுப்புகிறேன். ஸோ நீங்கள் அதில் யாரை அப்பயே லெவன்ஸ் அனுப்புகிறேன், இந்த லெவன்ஸ்ல இருந்து நீங்கள் யாரெல்லாம் கழட்டி விடலாம், யாரை உள்ள எடுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் உங்களுக்கு முடிஞ்சால் அதில் நான் டெலகிராமில் அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, சரிங்களா? மேக்சிமம் எனக்கு ஏன்னா வந்து பிளேயிங் 11 கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு 10, ஏன்னா ஆல்ரெடி இருக்கிற எல்லா பிளேயருக்கும் ப்ரிடிக்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ இப்போ நான் ப்ரிடிக்ஷனே நான் உங்களுக்கு சொன்னால் கூட மேட்ச்ல இருக்கிறதே 22 பேர், நீங்க வந்து 20 பேர்த்த சொல்லியிருக்கீங்க அப்படின்னு வந்து நான் என்ன சொல்றேன்னே புரிஞ்சுக்காம அவங்க பேசுவாங்க. நானும் பொறுப்பா அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்து ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அதனால டாஸ் போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு முடிஞ்ச டெலகிராமில் ஸோ ஒரு மினிமம் ஒரு 10 5 பேரோ இல்லை 8 பேரோ கண்டிப்பாக கொடுக்குறேன். மீதி 2-3 பேர் உங்களோட விருப்பம் போல் நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கேப்டன் வைஸ் கேப்டன் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ லகோர் பார்த்தீங்கன்னா அதுலேயும் கேப்டன் வைஸ் கேப்டன் கொடுத்துட்றேன். ஐஎஸ்யூ ஸோ இதுலேயும் கேப்டன் வைஸ் கேப்டன் யாரு அப்படிங்கிறது கொடுத்துட்றேன். ஸோ எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக மேட்ச் எந்த டீம் வின் பண்ணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அல்லது என்னுடைய டெலகிராமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றி அடைய வாழ்த்துக்கள். முடிஞ்ச வரைக்கும் இப்பவும் சொல்கிறேன், நான் இதுக்கு முன்னாடி வீடியோ போடாமல் போன காரணமும் இதுதான். ஏன்னா வந்து இப்போ நம்ம ஒரு பிஎஸ்எல்லே நம்ம பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிஎஸ்எல்ல இருக்கிற எல்லா டீமும் எல்லா ஜாதகத்தையும் ரெடி பண்ணவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் பக்கம் ஆயிரும். சரிங்களா? ஏன்னா ஒரே 10 நாள்னா 10 நாள் தொடர்ந்தெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்க மாட்டோம். ஸோ இதில் டெய்லி ஒரு 3 மணி நேரம் ஒரு 2 மணி நேரமாக பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஜாதகத்தையும் எடுத்து தரவா செக் பண்ணி அதுக்கு ஒரு ஃபைலை போட்டு இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மேட்ச் இப்போ ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் நடக்குது அப்படின்னா இன்னைக்கு இந்த ரெண்டு டீமுடைய ஜாதகத்தையும் எடுத்து இதுக்கு ஒரு 2 மணி நேரம் நம்ம ப்ரெடிக்ஷன் பண்றோம். சரிங்களா? அப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணதுக்கப்புறம் நீங்க எதிர்பார்க்கறது என்னன்னா வீடியோ ஷார்ட்டா இருக்கணும். ஒரு அதிகபட்சமா ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள நீங்க வீடியோ சொல்லுங்க அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்தா சரியா வராதுங்க. எப்படி பார்த்தாலுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு 7 பேர் வரும் அதிகபட்சமா. அதுலயே கேப்டன் வைஸ் கேப்டன் கரெக்டா போட்டிருந்தீங்கன்னா ஒரு நல்ல டீமா இருக்கும். எப்படி இருந்தாலும் 2 பிளேயர் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உங்க மேட்ச் அந்த டீம் வேஸ்டா போயிடும். ஸோ அதனால 10 நாள் ஒர்க் பண்றோம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் ப்ரெடிக்ஷன் பண்றோம். அந்த நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த பண்றேன் அப்படின்னா அதை நான் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறது நீங்க பொறுமையா நீங்க கேட்டா மட்டும்தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும்.
நீங்களும் டீம் மேக் பண்றதுக்கும் அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதை வந்து இந்த பிளேயர் பவுல் பண்ணா இந்த டயத்துல இந்த பவுல் விக்கு போயிடும் அப்படின்னா நீங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டீம் மேனேஜ் பண்ணணும். அப்படிதான் நம்ம எடுக்கணுமே தவிர நீங்க அதை விட்டுட்டு சொன்னா 11 பேர்த்த கொடுத்தா நீங்க அந்த 11 பேர்த்த அப்படியே போட்டீங்கன்னா நீங்க அந்த போட்டா 49 ரூபா தான் உங்களுக்கு வருமே தவிர கிராண்ட் லீக் வின் பண்ண முடியாது. சரிங்களா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் கொடுக்க பாக்குறேன். உங்களுக்கு வந்து நான் கொடுக்குற பிளேயர் ப்ரிடிக்ஷன்ல வந்து ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா இந்த வீடியோ அந்த, ஏன்னா நீங்க எல்லா சேனலையும் பாத்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆயிரும். அதனால வந்து நீங்க என்ன ஸ்கிப் பண்ணிருங்க. ஸோ ஸ்கிப் பண்ணிட்டு நம்மளோட பெஸ்ட்டா கண்டிப்பா ஏதோ ஒரு சேனல் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ நீங்க அந்த சேனல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நீங்க குழப்பிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க எதுலையுமே சக்சஸ் பண்ண முடியாம போயிடும். சரிங்களா? ஸோ அதனால ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதிலிருந்து இப்ப நான் ஒரு 4 சேனல்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா 4 சேனலையும் இருந்து ஒரு டிப்ஸா நீங்க அதை இருந்து எடுத்து நீங்க ஓனா ஒரு 20% மேக் பண்ணாதான் உங்க டீம் நல்லா வரும். சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இப்போ நான் இந்த வீடியோ சொன்ன உடனே ஒருத்தர் கேட்பாரு, என்ன தெரியுமா இது வரைக்கும் நீ எத்தனை கோடி ஜெயிச்சிருக்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புவாங்க. சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டுலாம் இருக்கிறதுக்கு எனக்கு நேரமும் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட என்னோட டீம் ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும், கிராண்ட் லீக்ல என்னோட 61 பிளேஸ்க்கெல்லாம் வந்திருப்பேன். ஸோ என் டெலகிராம்ல எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அவ்வளோ அவ்வளோ க்ளோஸ், அதாவது வந்து ஒரு கிராண்ட் லீக்ல நம்ம அவ்வளோ க்ளோஸாக வர்றதே ஒரு பெரிய விஷயம். சரிங்களா? அன்னைக்கே பார்த்தீங்கன்னா நான் ஒரே ஒரு பிளேயரை மாற்றி போட்டிருந்தா கூட எனக்கு கிராண்ட் லீக் மட்டும் கிட்டத்தட்ட எனக்கு சொல்ல போனால் நானும் என்னுடைய பிரதருடைய டீம் இந்த 2 பேரும் தான் போடுவோம். ஸோ கிட்டத்தட்ட கிராண்ட் லீக் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 டைம் ஜஸ்ட் மிஸ்ல எனக்கு போயிருக்கு. சரிங்களா? ஸோ அன்னைக்கு நான் அந்த ஜஸ்ட் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அன்னைக்கு நான் பண்ண அந்த ஒரே ஒரு தப்பு, ஒரே ஒரு பிளேயரை வேற யாராச்சும் எடுத்திருந்தால் கண்டிப்பா அன்னைக்கு அவங்க கிராண்ட் லீக் பண்ணு. சரிங்களா? ஸோ இதுதான் நான் சொல்றேன். என் ப்ரிடிக்ஷன் நீங்க பேஸ் பண்ணி நீங்க கொஞ்சம் ஒரு சின்ன ஆல்டர் பண்ணி போட்டீங்க அப்படின்னாலே கிராண்ட் லீக் வின் பண்றதுக்கு 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் என்னோட இதில் டிப்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்க எப்பயும் போல டீமை மேக் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ எல்லாரும் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நாளையிலிருந்து கண்டிப்பா PSL உடைய எல்லா வீடியோவும் கொடுக்க பார்க்குறேன். சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.